Hello everyone, welcome to Avanthika kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet recipe, போலி. அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் maida, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு கப் வெல்லம், ஒரு கப் கடலைப்பருப்பு, தேவைக்கேற்ப கொஞ்சம் ஏலக்காய், ஒரு கப் துருவிய தேங்காய். இப்போது நான் ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருக்கேன். இது வந்து கடலப்பருப்பை வேக வைக்கிறதுக்காக. தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் கடலப்பருப்பை அதில் போடலாம். இப்போது அதில் போட்டாச்சு. கடலப்பருப்பை அதில் வேக வச்சிடுறேன். அது வேகிறதுக்குள்ளே அந்த எடுத்து வச்சுருக்க ஒரு கப் maida மாவை தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா குழ குழன்னு பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி ஒட்டணும் கையில், அந்தளவுக்கு பிசைஞ்சிட்டு இப்போ அதில் நல்லெண்ணெய் ஊற்றுவோம். நல்லா நிறையாவே ஊற்றிக்கலாம் நல்லெண்ணெய். பாருங்கள், நான் வந்து செக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெயை ஊற்றி இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கலாம், பிளெண்ட் பண்ணிப்போம். பண்ண உடனே இது வந்து இந்த மாதிரி ஆகிடும். நிறைய எக்ஸ்ட்ராவே எண்ணெய் இருக்கலாம். நம்ம தொட்டால் நம்ம கையில் ஒட்டக்கூடாது. இப்போ பாருங்கள் பாருங்கள் இப்போ நான் தொடுறேன், இது என் கையில் ஒட்டலை மாவு. அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்போது கடலப்பருப்பும் வெந்தாச்சு. ஒரு அரைலேருந்து முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும். அந்த அளவுக்கு கடலப்பருப்பு வெந்தால் போடலாம் போதும். இதை நம்ம வந்து மிக்சியில் அடிக்க போகிறோம். இப்போது நான் வந்து இந்த ஒரு கப் வெல்லம், தேங்காய், ஏலக்காய் இது மூணையுமே வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ அதுலேயே முக்கால் பதத்தில் வெந்திருக்கிற கடலப்பருப்பையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச வெல்லம், தேங்காய், ஏலக்காய் மூணையுமே அதோட போட்டு இன்னொரு தடவை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஆயாச்சு. வெல்லம், தேங்காய், ஏலக்காய், கடலப்பருப்பு. இப்போது நம்ம மாவு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாவை எடுத்து கொஞ்சம் தட்டி அதுக்குள்ளே இந்த வெல்லத்தை வச்சு போலி தட்டலாம். நான் தவா இப்போது கொதிக்க விட்டுருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணி தவா வந்து சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சூடாகிறதுக்குள்ளே நான் இந்த மாதிரி பால் கவர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாலித்தீன் பை கூட எடுத்துக்கலாம். நல்லா அந்த பால் கவர் மேலே எண்ணெயை தடவி அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி தட்டிட்டு அதுக்குள்ளே எடுத்த மாவை விட கொஞ்சம் அதிகமாக நம்ம அந்த ஸ்வீட்டை எடுத்து நடுவில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணுவோம். மைதாங்கிறதுனால உங்களுக்கு ரப்பர் மாதிரி வரும். இப்போ நல்லா உருட்டிட்டு அதை தட்டுங்க. பாருங்க, நம்ம தட்டினா அந்த உள்ளே இருக்க ஸ்வீட் வந்து மைதாவோட ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். இந்த மாதிரி ஈவனாக தட்டிட்டு அதை வந்து தவாவில் போடலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி இது. வந்து வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுவோம். இதுக்கு நீங்கள் எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது, நெய் தான் யூஸ் பண்ணணும். நெய் யூஸ் பண்ணால் தான் அந்த டேஸ்ட் வரும். இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது வந்து பருப்பு போலின்னு சொல்லுவோம். இதே நீங்கள் தேங்காய் வச்சு கூட பண்ணலாம். பருப்பு இல்லாமல் வெறும் தேங்காய் வச்சு தேங்காய் போலி கூட பண்ணலாம். பாருங்கள், நல்லா வெந்தாச்சு. இதெல்லாம் அந்த maida, வெல்லம், தேங்காய், ஏலக்காய் எல்லாம் சேர்த்து சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த போலி ரெசிபி. ரெடி ஆயிடுச்சு போலி. பாருங்கள், சுவையான சூப்பரான பருப்பு போலி ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இன்னைக்கு ரெசிபி. இது பாருங்கள், இப்போது இந்த போலி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப சாஃப்டாக உள்ளுக்குள்ளே அந்த பருப்பு, வெல்லம், தேங்காய் எல்லாம் சேர்த்து இதை நம்ம சேர்த்து இந்த சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இதான் இன்றைக்கி என்னோடய வீடியோ. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவை கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.